அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தொழுகையில் நன்மையின் புதையல்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய திருமறையிலே குறிப்பிடுகிறான், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், இன்னல்லாஹ வ மலாயிகத்தஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லு அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல் அஹ்ஸாப். அல்லாஹ் இந்த நபிக்கு அருள் புரிகிறான், வானவர்களும் அவர் மீது சலவாத்து சொல்கின்றனர். நம்பிக்கை கொண்டோரே, நீங்களும் அவர் மீது சலவாத்து சொல்லுங்கள், சலாமும் கூறுங்கள் என்று 33வது அத்தியாயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா 56வது வசனத்திலே குறிப்பிடுகிறான். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், மன் ஸல்ல அலைய வாஹிதத்தன் ஸல்லல்லாஹு அலைஹி அஷ்ரா. யார் என் மீது ஒரு தடவை ஸலவாத்து சொல்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் 10 முறை அருள் புரிகிறான் என நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸ் ஆகும். அதே போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிப்பதாக அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், இதா ஸல்ல அஹதுக்கும் ஃபல்யகுல் அத்தஹியாத்து லில்லாஹி வஸ்ஸலவாத்து என்ற தொடரை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொடர்ந்து சொல்லிவிட்டு, சும்ம லயதஹய்யர் பஅது மினல் மஸ்அலத்தி மா ஷாஅ, அதாவது அந்த தொழுகையில் அத்தஹியாத்துக்கு பிறகு தான் விரும்பியதை எல்லாம் கேட்கட்டும் என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இது முஸ்லிமிலே இடம்பெற்றிருக்கக்கூடிய ஹதீஸாகும். இந்த அறிவிப்புகள் மூலமாக நாம் தொழுகையிலே அத்தஹியாத்திலே இருக்கும் பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது சலவாத்தும் சலாமும் சொல்ல வேண்டும் என்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவும் நமக்கு உணர்த்துகிறான் என்பதை இந்த நபிமொழிகள் நமக்கு உணர்த்துகின்றன. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.